Hi friends, good morning. Good morning இல்லையே, குட் ஆஃப்டர்நூன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி என்ன வீடியோனா Sunday spcl. Sunday வந்துட்டு லஞ்சுக்கு வந்துட்டு என்ன சமைக்கிறோன்றதை பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னால் மீன். பசங்களுக்கு எல்லாத்துக்குமே சளி பிடிச்சிருக்கு, அதனால நண்டு செய்யலான்னு சொல்லிட்டு நண்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதே போல் அப்புறம் நம்மளுடைய சேனலில் வந்துட்டு நண்டு ரெசிபியும் போடலை, அதனால சரி இன்றைக்கி நண்டு ரெசிபி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நண்டு எடுத்துகிட்டு வந்திருக்கோம், மீன் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். என்னென்ன மீன் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நண்டு நல்லா சூப்பர் நண்டுங்க. நண்டு ஒரு கிலோ எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அப்புறம் மீன் ரெண்டு வகையான மீன் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அப்புறம் நண்டுக்கு வந்துட்டு வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, அப்புறம் குழம்புக்கு மீன் குழம்புக்கு வந்துட்டு கருவேப்பிலை, மல்லி இலை, பச்சை மிளகா, தக்காளி, மாங்காய் போட்டு இன்றைக்கி மீன் குழம்பு வைக்கிறோம். சின்ன வெங்காயம். அப்புறம் என்னென்ன மசாலா மசாலா தூள் நம்ம என்னென்ன சேர்க்க போகிறோம்னா வீட்டு மசாலா தூள், வரமிளகாத்தூள், தனியாத்தூள். அப்புறம் மீன் பொரிக்கிறதுக்கு இந்த பேக்கெட் இன்றைக்கி மார்க்கெட்லயே வாங்கிட்டு வந்திருக்கேன். எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறேன். அப்புறம் புளி ஊற போட்டிருக்கேன். அப்புறம் கடுகு சீரக ஐட்டம் இந்த ஐட்டம்லாம் இருக்குது. இப்போ வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு வந்துட்டு என்ன பண்ண போகிறோம்னா நண்டு மசாலா வந்து ரெடி பண்ண போகிறோம். நண்டு மசாலா எப்படி ரெடி பண்ண போகிறோன்றதை வாங்க பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி தான் நண்டு, சிம்பிளாக செய்யலாம். இப்போ தக்காளி தக்காளி வெங்காயம் ஒரு கிலோ நண்டுக்கு வந்துட்டு ஒரு மூணு வெங்காயம், நாலு தக்காளி, அப்புறம் இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, மல்லி, கருவேப்பிலை, மெயின் வந்துட்டு சீரகமும் கடுகு சேர்த்து வச்சுருக்கோங்க, மிளகு, கடுகு மிக்ஸ் ஆகிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி செஞ்சு பாருங்கள், ஈஸியான ரெசிபி நண்டு. சீரகம், கொஞ்சம் சோம்பு, பட்டை, ரெண்டு கிராம்பு, அப்புறம் பிரிஞ்சி இலை. ஓகே, இப்போ இதை நம்ம நல்லா அரைச்சிடலாம்.
இப்போ கொஞ்சம் அரைச்சதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு வீட்டு மசாலாத்தூள் கொஞ்சம் சேர்த்துடலாம். அப்புறம் வரமிளகாத்தூள், அப்புறம் தனியாத்தூள், இது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அரைச்சிடலாம். இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சாச்சு. இப்போ நம்ம இதை வச்சு தான் நம்ம நண்டு கிரேவி செய்ய போகிறோம். அடுப்பை முதலில் பற்ற வைக்கவும்.
என்ன சட்டி புதுசாக இருக்குது?
கையில் காலில் விழுந்து ஒரு வடை சட்டி வாங்கியிருக்கேன். கொடுமை.
நண்டுக்கு புதுசு வத சட்டியா?
சட்டி வடை சட்டி பழைய சட்டி எல்லாத்தையுமே இருந்தால் தானே இருக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. எல்லா சட்டியுமே தூக்கி போட்டேன், எல்லாமே அடி வாங்கிருச்சு.
இது என்ன எண்ணெய்?
Sunflower gold winner,
sunflower. இது என்னென்ன?
சுத்தமான செக்கில் ஆட்டிய நல்லெண்ணெய்.
நல்லெண்ணெயும்.
நல்லெண்ணெயும் லைட்டாக கோல்டு வின்னர் மிக்ஸ் பண்ணியிருக்கேன்.
காலையில் என்ன சாப்பிட்ட?
காலையில் காலைல கூழ் குடித்தோம். நாங்கள் சைலண்ட்டாக சொல்கிறேன், நாங்கள் கூழ் குடித்தோம்.
ம்.
உங்கள் வீட்டில் சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டாங்க. மார்க்கெட் போயிட்டு வந்ததுனால நாங்கள் அங்கேயே பசி ஆயிடுச்சு, அதனால கூழ் குடிச்சிட்டு வந்துட்டோம். வீட்டில் அத்தை வந்து சாப்பாடு வச்சுருந்தாங்க, சாப்பாடு வச்சு சாப்பிட்டாங்க. இப்போ இதை எண்ணெயில் போட்டுடலாமா?
என்னென்னு சொல்லவே இல்லை.
எண்ணெய் காஞ்சிருச்சு.
ம்.
சோம்பு, பிரியாணி இலை, கல்பாசி சும்மா ரெண்டு ரெண்டு, ஏன்னா நம்ம ஏற்கனவே போட்டு அரைச்சிட்டோம். சும்மா அந்த வாசனைக்காக தான் போட்டிருக்கேன்.
என்னென்னு சொன்னால் தான் தெரியும் புதுசாக பார்க்குறவங்களுக்கு.
அதான் சோம்புங்க, சோம்பு, பட்டை, பிரியாணி இலை, அவ்வளோதான். இது மட்டும் தான் போட்டிருக்கேன். அப்படியே போட்டு நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை வந்து போட்டுருவோம். ஃபுல்லாக ஃபேமிலிக்கே சளி பிடிச்சிருக்கு, சின்னவன்லேருந்து பெரியவன் வரைக்கும். அது போக பெரியவன் வந்து நண்டு கேட்டுகிட்டே இருந்தான், அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். ரெண்டு மாசமாக மார்க்கெட்டில் நண்டு ஒழுங்காகவே கிடைக்கல. நண்டும் சரி இறாலும் சரி கிடைக்கவே இல்லை. நான் இறால் இருந்துச்சு, சரி நீ அடுத்த வாரம் வந்துட்டு மீன் எடுக்க மாட்டோம், அதுக்கு அடுத்த வாரம் எடுக்க போகிறப்ப மீனும் இறால் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இந்த வாரம் நண்டு சளி பிடிச்சிருக்கனால சரி நண்டு எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நண்டு எடுத்தாச்சு.
நண்டு வேட்டை அன்னைக்கு. நண்டு சூப்பு.
நண்டு சூப்பெல்லாம் இல்லை, இதையே நான்
எப்படி நண்டு சூப்பு ஒரு நாளைக்கு வைக்க வந்தானே?
வச்சட்டா போச்சு.
நண்டு சூப்பு பேர்
அதையே தட்டி போட்டால் நண்டு சூப்பு, அவ்வளோதான். வேற என்ன, ரசம் வைக்கிற மாதிரி தான் நண்டு ரசம்.
அதான் கேட்குறேன். அதான் சளிக்கு நல்லதாம்மா.
இதுவும் நல்லதுதான், இதுவும் ரொம்ப நல்லது.
நல்லா மணக்குது.
எல்லாமே அரைச்சு ரொம்ப ஈஸியானதுங்க. இது எல்லாத்தையுமே போட்டு அரைச்சிட்டு அப்படியே எண்ணெய் ஊற்றி க சோம்பு இரும்பெல்லாம் போட்டு சோம்பு பட்டை கிராம்பு ஐட்டம்லாம் போட்டுட்டு அடுத்து அரைச்சி வச்சுருக்கோம் பேஸ்ட்டை போட போகிறோம். லைட்டாக கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு இது நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் அப்புறம் நண்டை போட்டு அப்படியே பெரட்டி நண்டு அப்படியே வ அது என்ன வரட்டலாம் அந்த மாதிரி நண்டு தொக்கு ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க. நண்டு வறுவல்.
நண்டு பொரியல்.
கொஞ்சம் லைட்டாக தண்ணி சேர்த்துடலாம். நல்லா அந்த மிளகாத்தூள் வாசம்லாம் போகட்டும். இங்கிட்டு நம்ம மீன் குழம்புக்கு நம்ம ரெடி பண்ணிடலாம். வச்சாச்சு. நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அடுத்து மீன் வந்து பிரிச்சிடலாம்.
ஆப்ரேஷன்.
அடுத்த ஆப்ரேஷனா? உங்களுக்கு நான் பண்ணுறது ஆப்ரேஷன் மாதிரி இருக்கா? நல்லா
இது வந்து மீன் குழம்பா?
ம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நண்டை போட்டுக்கணும்.
அடா நண்டு என்ன சோடா இருக்குது, செம்மையாக இருக்குங்க.
சண்டை நண்டு இன்னைக்கு சூப்பர் நண்டு.
ஆ
ம்
என்னப்பா சொல்லு சரணே. ஆ என்ன எழுதிட்டியா? எங்கே என்ன எழுதியிருக்க?
A B C F A
ah எங்கே எழுதியிருக்க?
A
இப்போ நம்ம இதில் உப்பு சேர்க்கலாம்.
A B C F.
ம் வரேன். உப்பா?
உப்பு உப்பு சேர்க்க மறந்துட்டேன் நான். நீங்கள் சொன்னீங்களா?
ஆமாம், நானும் மறந்துட்டேன்.
ம் நண்டு ஒன்று பாருங்க, ஃப்ளஷ்ஷெல்லாம் நல்லா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி இருக்கணுங்க நண்டு.
ம்
ம் அப்போ தான் நல்லாயிருக்கும்.
பரவாயில்லண்ணா.
ரேட்டும் கம்மி தான். என்னங்க
இப்போ இன்னொருத்தன் சொன்னான் பார் ஃபஸ்ட்டு.
நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா.
ம்
உள்ளார போய் பார்த்தா
எப்போவுமே நம்ம அந்த லாஸ்ட் கடை இருக்குல்ல, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் ரேட்டு.
ம்
நான் ரெண்டு மூணு டைம் ரெண்டு மூணு டைம் வாங்கிட்டேன் அவங்ககிட்ட.
மூடி வச்சிடலாம், நண்டு வேகட்டும்.
ஓகே.
இப்போ நமக்கு இங்கே வந்து மீன் குழம்புக்கு ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் காஞ்சிருச்சு. சோம்பு, வெந்தயம் பொரியட்டும். பொரிக்கிறதுக்கு வேறு மீன் எடுத்துக்கணும். வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகா நல்லா வதங்கட்டும். இங்கே பொரிக்கிறதுக்கு மீன் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் தேவையில்லை.
இது பொரிக்கிற மீனா? இது குழம்புக்கா?
நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி, ஆஸ் யூஷுவல் உப்பு, குழம்புக்கு தேவையான உப்பு.
வீடியோ பெருசாக போயிடும். டக்கு டக்குன்னு கம்மி பண்ணி போட்டுருங்க.
நல்லா தக்காளி வதங்கட்டும்.
ஆ
குழம்புக்கு தேவையான புளி கரைசல்.
ஆ
தட்டு வந்துடும்.
குச்சி எடுத்து வரவா?
ஆஹா, தட்டு வந்துடும்.
சரி போ, இந்த வரேன் போ.
ஆ ஆ நான் நான் படிக்கிறேன்.
போ வரேன் போ. என்ன படிக்கிறீங்களா, என்ன பண்ணுறீங்க?
படிக்கிறேன்.
ஆ
ஐயா, அடிக்கிறியப்பா? நான் ஆ
போய் எழுது போ, உட்காந்து எழுது.
வா சின்ன குட்டியா.
மணக்குது நல்லா. சரி, நல்லா மணக்குது.
நண்டு நல்லா இருக்குங்க. நீங்கள் தான் சாப்பிட மாட்டீங்க. எங்கள் வீட்டில் இவர் சாப்பிட மாட்டாருங்க. நாங்களாம் வெளுத்து கட்டுவோம்.
நான் சாப்பிடமா?
நானும் என் பையன் எல்லாம் நல்லா சாப்பிடுவோம். எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா அப்பா கொடுத்து பழக்கியிருக்காங்க, எங்கள் அம்மா கொடுத்து பழக்கியிருக்காங்க. இவங்க வீட்டிலலாம் கொடுக்கல.
நான் நண்டை பார்த்ததே இல்லை.
நம்மளாம் ஓடுறது, தாவுறது, பறக்கிறது அனைத்தும் ஆளினால். இது இது சின்ன கவர். இந்த இந்த க இதுதான் வாங்கிட்டு வந்தேன். மார்க்கெட்டே விற்றாங்க, மீன் மார்க்கெட்லேயே. சரி வா வாங்கிட்டு வந்து ட்ரை பண்ணுவோம். ட்ரை பண்ணுறேன்.
நல்லா தான் இருக்கும். எதுவுமே போடக்கூடாது அண்ணா.
ம் எதுவுமே போடக்கூடாது. இஞ்சி பூண்டு நம்ம இது பண்ணிக்கலாம். க்ளவுஸ் வாங்கி வச்சுக்கோ.
கவர் போட்டுக்கலாம். மீனெல்லாம் பொரிக்கிறதுக்கு மசாலா போட்டு தடவி வச்சாச்சு.
தெளிவாக பேசுங்க ஃபஸ்ட்டு, சரிங்களா? என்னைய குறை சொல்கிறீங்கல்ல, நீங்கள் ஃபஸ்ட்டு பேசுங்க.
ரெண்டு மீன் தடவி வச்சாச்சு.
சும்மா. எத்தனை மீன்?
ரெண்டு மீன். என்னென்ன மீன்?
ரெண்டு வகையான மீன்.
ரெண்டு வகையான மீன்.
சிலேபி மீன், கிழங்கா மீன்.
கிழங்கா
கிழங்கா மீன் என்னமோ பிடிச்சிருக்குங்க சாப்பிட்றக்கு. பசங்க சாப்பிட்றக்கும் நல்லா இருக்கு.
சோறு மாதிரி,
மில்
சோறு மாதிரி இருக்கும் நல்லா,
சோறு மாதிரி இருக்கு.
முள் இல்லாமல் பொரிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.
அதனால் போனாலே நம்ம வந்து மீன் குழம்பு வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றி தான் வைக்கிறோம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, வத்திருச்சு. இப்போ வந்து நான் தேங்காய் பால் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். தேங்காய் மட்டும் அரைச்சி வச்சுருக்கேன், கொஞ்சம் லைட்டாக பாலாக சேர்த்துக்கிறேன். செஞ்சு பாருங்கள், இப்படியும் செஞ்சு பாருங்கள், குழம்பு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்துட்டு மீ இது மாங்காய் லேட்டாகும் வேகிறதுக்கு, அதனால மாங்காய் போட்டுக்கலாம்.
மண் சட்டி வாங்கி வச்சு ஒரு நாள் செஞ்சால் அப்படியே வச்சுட்டேன். இல்லாதப்ப மண் சட்டி மண் சட்டின்னு கேட்டேன்.
அதனால் ரெண்டு கொதி கொதிச்சதுக்கப்புறம் அப்புறம் நம்ம மீனை போட்டு இறக்கிற வேண்டியதான். மீன் குழம்பு ரெடி ஆயிரும். இப்போ வந்து மண்டு நண்டு மசாலா ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம இதை அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து குழம்புக்கு வந்துட்டு மாங்காய் போட்டு கொதிச்சிட்ருக்கு. கொஞ்சம் மாங்காய் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் மீனை போட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் மீன் பொரிக்கிறது தான்.
இப்போ என்ன இப்போ என்ன பண்ணுற?
சட்டி முட்டி விளக்குறது, பாத்திரம்
பாத்திரம் விளக்குறியா?
நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சு குழம்பு நல்லா கொதிச்சு நல்லா இப்போ திக்கான இதில் வந்துருச்சு.
அப்பா எனக்கு கொடுப்பா.
மாங்காவும் கொஞ்சம் அரை வேக்காடு வெந்துருச்சு. இப்போ இந்த டைமில் வந்துட்டு நம்ம மீன் போட்டுடலாம். மண்டையும் தலை பீஸும் வால் பீஸும் தான் போடுறேன். அப்புறம் கொஞ்சம் பீஸும் போடுறேன்.
எங்க நண்டு? எங்க நண்டுப்பா?
நண்டா? நண்டு வேணுமா? விழுந்துடும்.
இப்போ குழம்பு வைக்கிறேன், நண்டு குழம்பு.
ம் இல்லைப்பா,
ஆ
சாப்பிட்றியா சரணு? நண்டு சாப்பிட்றியா? சரி வா,
போட்டாச்சு. இப்போ வந்துட்டு குழம்பு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்ச உடனே மீன் குழம்பு ரெடி ஆயிரும்.
வேகட்டும்.
மீனும் வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பு அமைச்சிடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
எங்கே எழுதுனா டாமி?
எழுதி முடிச்சிட்டேன்.
எழுதி முடிச்சிட்டியா? Good bye. One two three எழுதுங்க. எங்கே one two three? One two three எழுதுங்க.
இந்த மசாலா வந்து கலருது, ஆனால் ஒட்டி இருக்குதா, ஆனால் என்னமோ தெரியல, என்னமோ கலர் தான். நான் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா மசாலா ஓகே தான்.
டேஸ்ட்டாக தான் இருக்கும். சாப்பிட்டா தெரிஞ்சிடும்.
ஏன் மசாலா கலர்? இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சண்டே ஸ்பெஷல்னா சாப்பாடு நல்லா மாங்காய் போட்ட மீன் குழம்பும் அதுக்கப்புறம் கார சாரமான நண்டு கிரேவி. சளிக்கு ரொம்ப நல்லதுங்க. வீட்டில் நீங்களும் இதே மாதிரி இதே ஸ்டைலில் செஞ்சு பாருங்க.
இந்த மாதிரி டேஸ்ட் பண்ண மீன்
அப்புறம் மீன் இன்னைக்கு நம்ம வீட்டில் இதுதான் ஸ்பெஷலு. நாங்களும் சாப்பிட்டுட்டு அடுத்து லைவ் போடலான்னு இருக்கேன்.
லைஃப்
நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்க. உங்க வீட்டில் Sunday spcl என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கிறோம். இப்போ நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நான் நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
Bye.